எல்லாம் அல்ல எங்கள் ஊர் செவ்வாய்ப்பட்டியில் எழுந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பத்திரகாளியம்மனுடைய அருளாசியோடு இன்னைக்கு வந்து ஒரு உதாரண ஜாதகத்தோடு ஒரு விளக்கம். எப்படின்னா, சில நேரங்களில் சில விதிகளை சொல்லுவோம். அந்த விதிப்படி சில லக்கணங்களுக்கு சில திசைகள் அவயோக திசைன்னு சொல்லுவோம். சில நேரத்தில் அந்த அவயோக திசைகளும் அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து யோகத்தை தரக்கூடிய நிலைகள்லையும் மாறும். அதையும் அவசியம் கவனிக்கணும். அப்போ ஒவ்வொருக்கும் ஒரு விதி இருந்தால் விதி விலக்கும் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது தான். இப்போ ஒரு ஒரு கன்னி லக்கண சாதகருக்கு பெரும்பாலும் மிதுனம் கன்னிக்கு வந்து செவ்வாய் திசை ஆகாத திசைம்போம். மிதுன லக்கணத்துக்கும் கன்னி லக்கணத்துக்கும் செவ்வாய் திசை ஆகாத திசை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் சில நேரங்களில் அந்த செவ்வாய் எந்த இடங்கள்ல இருந்தால் அதுவே யோகத்தை தரக்கூடிய திசையாக இருக்கும். இந்த ஜாதகர் வந்து அந்த செவ்வாய் திசையில தான் கன்னி லக்கணத்தில் பிறந்து செவ்வாய் திசையில தான் கோடிகளில் கோடி அளவுக்கு, அதாவது ஒரு லட்சக்கணக்கான ஒரு ஐம்பது அறுபது லட்சத்துக்கு அளவுக்கு சொத்துக்களை சேர்த்திருக்காரு. அந்த அளவுக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்புகள்ல அது இருந்திருக்கு. இப்போ அந்த சாதகத்தை நான் சைடில் ஸ்கிரீனில் தெரியும். இவருடைய பிறந்த தேதி இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நாலு முப்பது ஏஎம். அவர் பிறந்த ஊரையும் அந்த அவருடைய பேரையும் நான் குறிப்பிட விரும்பலை. இப்போ சாதகத்தை சைடில் பாருங்கள். ஒரு கன்னி லக்கணம், மேச ராசி. லக்கணத்திலே குரு பகவானும் சனி பகவான் இருக்காரு. ரெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும், மூன்றாம் இடத்துல செவ்வாய், ஐந்துல சன் செவ் கேது, எட்டாம் இடத்துல சந்திரன், அதாவது மேச ராசி. அதுக்கு அடுத்தபடியாக பதினோராம் இடத்துல ராகு, பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன். ஓகேங்க, இல்லை சாதகத்தை நல்லா கவனிச்சுக்கோங்க. இவர் அஸ்வினி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்திருக்காரு. பிறந்தப்ப கேது தசை இருப்பு ரெண்டு வருஷம் ஏழு மாதம் எட்டு நாள். இப்போ இவர் வந்து என்னிடம் சாதகம் பார்க்க வரும்போது செவ்வாய் திசை நிறைவுல, அதாவது முடிய போகிற தருண தருணத்தில் அவர் வந்தார். செவ்வாய் திசை வந்து முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முடிய போகுது. அப்போ அந்த இருபத்தி நாலு மே இதில் தான் அவர் என்கிட்ட சாதக பலன் பார்க்க வந்தார். அப்படி வரும்பொழுது அவருடைய ஜாதகத்தில் கன்னி லக்கணத்துக்கு பொதுவாக என்ன சொல்லுவோம், மிதுனம் கன்னிக்கு செவ்வாய் தசை ஆகாதும்போம். ஆனால் இவருக்கு வந்து நல்ல லாபங்களையும் க இதையும் தந்தது என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கன்னி லக்கணத்துக்கு எப்பவுமே ஏன் சனி வந்து அதாவது செவ்வாய் வந்து மூணு குடையவராகவும் அதே நேரத்தில் வந்து அவர் எட்டு குடையவராகவும் வருவார். மூணு எட்டு குடையவராக வரக்கூடியவர். இந்த மூணு எட்டு குடையவராக வர்றப்ப அங்கே வந்து செவ்வாய் என்ன செய்யுதுன்னா, எந்த இடத்தோடு தொடர்பு கொள்கிறாரோ அந்த இடத்து பலனை அதிகமாக தருவார். அப்படிங்கிறப்ப மூன்றாம் இடங்கிறது கீர்த்தி புகழ் அந்தஸ்து தரக்கூடிய இடம். எட்டாம் இடம் தான் மான அவமானம் ஆயுள் மரணத்துக்கு நிகரான தொல்லை வம்பு சண்டை வழக்கு கோர்ட்டுக்கு செல்லல் அப்படிங்கிற ஒரு அவயோக அமைப்பை தரக்கூடிய இடம் அது. அதே நேரத்தில் எப்பவுமே ஒரு ஒரு க அவயோகத்தை தரக்கூடிய ஒரு திசை அதே ராசியாதிபதியாக இருந்தாலும் பெரிய அளவுக்கு கஷ்டங்களை கொடுக்காது அப்படிங்கிற ஒரு விதியும் இருக்குது. இப்போ இந்த ஒரு இவருடைய ஜாதகத்தில் இப்போ மூன்றாம் இடத்துல செவ்வாய் கீர்த்தி புகழ் தரக்கூடிய, அதாவது மூணு எட்டு கூடிய செவ்வாய் எந்த இடத்துல இருக்காருன்னா மூன்றாம் இடத்துல கீர்த்தி புகழ் தரக்கூடிய இடத்துல இருக்குது. இதே நேரத்தில் எட்டாம் இடத்துல இருந்தால் அதே அவயோகத்தை தரக்கூடிய அமைப்புகளில் அது வந்திருக்கும். அப்போ மூன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலையிலிருந்து இங்கே நீங்கள் நினைக்கலாம் சனி பார்க்குது அப்படின்னு சொல்வீங்க, அப்படி நினைப்போம். ஏன்னா லக்கணத்துலேருந்து சனி வந்து பார்க்குதுனாலும் குரு பகவானுடைய இணைஞ்சிருக்காரு. இங்கே குரு எத்தனை டிகிரினா அஞ்சு டிகிரி நாற்பத்தி மூணு கலை, சனி பத்து டிகிரி இருபத்தோரு கலை. அப்போ ஐந்து டிகிரி டிஃப்ரென்ஸில் குரு நெருக்கமாக சனியோடு இணைந்து குருவால் சனி சுபத்துவமாக்கப்படுறாரு. ரெண்டாவது லக்கண யோகர் வர எப்பவுமே லக்கண யோகருடைய பார்வை பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது அப்படிங்கிற ஒன்றும், குருவோடு சேர்ந்து சுபத்துவமாக அமைப்பில் இருக்கிற வகையில் அவர் வந்து அந்த மூணாவது பார்வை அங்கே சனி எத்தனை பத்து டிகிரி இருபத்தோரு கலை, செவ்வாய் வந்து பதினாலு டிகிரி அப்படிங்கிற நாற்பத்தெட்டு கலை. அப்போ நாலு டிகிரி டிஃப்ரென்ஸில் அந்த முன்னாலே அந்த ப சனியோட பார்வை விழக்கூடிய அமைப்புகளில் பெரிய அளவுக்கு இந்த பார்வைங்கிறது பெருசாக பாதிக்கப்படலை. அப்போ எல்லாம் கவனிச்சுங்க, சனி பார்வை எப்போதுமே சனி செவ்வாயை இருந்து சனி பார்த்தா அந்த செவ்வாய் தசை நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. அந்த விதிக்கு இங்கே விதிவிலக்காக சனி வந்து லக்கண யோகர், அவர் வந்து யாரோட இணைகிறாரு? குரு பகவான்கிட்ட இணைகிறாரு. குரு பகவானோட இணைகிறது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி அமைப்பு, அதாவது இவர் வந்து பௌர்ணமி அப்ப அமைப்புகளில் இவர் பிறந்திருக்காரு. அதாவது வளர்பிறை சந்திரன் தான். வளர்பிறை சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டுல சந்திர அதியோகம் பெறுங்கிறப்ப அங்கே ஆறாம் இடத்துல குரு, ஏழாம் இடத்துல சூரியன் புதன், எட்டுல செவ்வாய். அங்கே அந்த வகையில் வந்து ஒளி மிகுந்த அந்த சந்திரன் குருவை பார்த்து பார்த்து அந்த குரு அதிக சுபத்துவமாகி அதோடு சனி இணையிறப்ப அஞ்சு டிகிரி டிஃபரன்ஸில் இணையிறப்ப குருவேன பாவத்துவமாகவும் சனி அதிக சுபத்துவமாகி லக்கண யோரா யோகராகவும் ஆகி மூன்றாம் பார்வையாக அங்கே செவ்வாயை பார்க்குறப்ப அந்த சனியோட பார்வை பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுவதும் இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக அவர் மூணு குடையவர் எட்டு குடையவர் அப்படிங்கிறப்ப லக்கண அவயோகராக இருந்தாலும் அவரே ராசியாதிபதியாகவும் வர்றாரு அப்படிங்கிற வகையில் ராசிக்கு எப்பவுமே பாவக்கிரகம் நேர்வுல பெறக்கூடாதுங்கிறது அந்த இடத்துக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதும் அங்கே ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறதும். அதுக்கு அடுத்தபடியாக செவ்வாய் வந்து இயற்கை அதாவது லக்கண யோகரான சனியோட சாரமே பெற்றிருக்காரு. அப்படி அமைப்பில் இந்த செவ்வாய் தசை ஃபஸ்ட்டு ஒரு மூன்றரை ஆண்டுகள் அவருக்கு வந்து பல பல கடுமையான காசு பணங்களை பணத்தை புகழை பேரும் புகழை லட்சக்கணக்கில், அதாவது நெருக்கி ஒரு அறுபது எழுபது லட்சம் ரூபாய்க்கு மேலே கோடியை நெருங்குற அளவுக்கு அவர் வந்து சம்பாதிக்கக்கூடிய அந்த யோகத்தை அந்த செவ்வாய் தசை கொடுத்துருச்சு அப்படிங்கிறதான் இங்கே முக்கியமாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அமைப்பு. ஏன்னா கன்னிலக்கணத்துக்கு செவ்வாய் தசை அவயோக தசை வந்தால் கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். செவ்வாயை சனி பார்த்தாக்க இன்னும் கூடுதலான கஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இதில் சில விதிவிலக்குகளை இங்கே சொல்கிறோம். அதில் குறிப்பாக இப்போ கன்னிலக்கணமாக இருந்து அதே நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் எட்டில் செவ்வாய் இருந்து அதே மேசராசியாக இல்லாமல் அல்லது விருச்சராசியாக இல்லாமல் இருந்து அங்கே சனியால் பார்க்கப்பட்டால் இதே தசை வந்து கடுமையான கஷ்ட நஷ்டங்களை சாதகருக்கு கொடுத்துருக்கும். இப்போ வந்து அதே அந்த அவயோக திசையே அந்த மூ எட்டாம் இடத்தில் இல்லாமல் மூன்றாம் இடத்துல இருந்து கீர்த்தி புகழ் ஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டு அதுக்கு அதிகமாக தொடர்பு கொண்ட அமைப்புகளில் லக்கண யோகருடைய பார்வைங்கிற வகையில் சனியோட பார்வையை பெரிய அளவுக்கு எடுக்காமல் இவருக்கு இந்த செவ்வாய் தசை வந்து நல்லபடியாக யோகத்தை அவருக்கு கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்த பிறகு கேள்வி என்ன, அடுத்து வரக்கூடிய ராகு தசை நல்லதை தருமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. இப்போ பெரும்பாலும் ராகு தசை அப்படிங்கிறப்ப அவருக்கு வந்து நான் சொன்ன மூன்று ஆறு பத்து பதினொன்றில் ராகு இருந்து அதுவே வந்து மேச ரிஷபம் மகர கடக கன்னி வீடுகளாக இருந்து அதை வந்து சனி செவ்வாய் ராகு போன்ற பாவக்கிரகங்கள் பார்க்கப்படாத நிலையில் அந்த வீட்டோட அதிபதியான சந்திரனும் பௌர்ணமி யோகத்தில் இருக்கிறதுனாலையும் செவ்வாய் தசையை விடவே ராகு தசை உங்களுக்கு நிச்சயமாக யோகத்தை கொடுக்கும். எல்லா எல்லா விதிகள்லையும் இருக்குது. அதாவது உபசயஸ்தானமான பதினோராம் இடத்துலையும் இருக்கார். அதுக்கு அடுத்தபடியாக அந்த வீட்டோட அதிபதி சந்திரன் பௌர்ணமி அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் வளர்பிறை சந்திரன் அப்படிங்கிற முழு முழு பௌர்ணமி அப்படிங்கிறப்ப அந்த பௌர்ணமி அமைப்பில் ராகு எப்பவுமே ராகு இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதி சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தால் ராகு தசை கடுமையான கஷ்டத்தை கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக அந்த ராகு எப்படின்னா பௌர்ணமி அமைப்பில் இருக்கார். மேச வீட்டில் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்து இங்கே துலா வீட்டில் சூரியன் இருந்து பௌர்ணமி அமைப்புகளில், அதாவது சூரியன் ஏழு டிகிரி ஆறு கலை, சந்திரன் எட்டு டிகிரி இருபத்தி ரெண்டு கலை அப்படிங்கிற அமைப்புகளில் வளர்பிறை சந்திரனாக, அதாவது பௌர்ணமி விட்டு, அதாவது எப்படி பௌர்ணமி விட்டு சற்று விலகிய சந்திரன் ஒரு ரெண்டு டிகிரி டிஃப்ரென்ஸில் விலகிய அமைப்புகளில் அந்த முழு ஒளி பிறந்திய சந்திரனாக இருக்கிறதுனால ராகு பகவான் இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதி வளர்பிறை சந்திரனாக இருந்தால் யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு விதி. அதுக்கு அடுத்தபடியாக மூன்று உபசய ஸ்தானமான மூணு ஆறு பத்து பதினொன்று போன்ற உபசய ஸ்தானத்தில் இருந்தால் நல்லது கொடுக்கும் அப்படிங்கிற வகையில் ரெண்டாவது விதி பதினோராம் இடத்துல இருக்குது. அதுக்கடுத்து மூன்றாவது விதி, இந்த ராகுவை வந்து சனி செவ்வாய் போன்ற பாவக்கிரகங்கள்லாம் பார்க்கக்கூடாதுங்கிறப்ப அது பார்க்கவும் இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக வேறு வேறு வகையில் பார்க்குறப்ப மேச ரிஷபம் மகர கடக கன்னி ஆகிய, அதாவது ஆமேட விருதுசுரா நண்டு கன்னி ஐந்து இடத்தில் கருணாக அமைந்திருந்தால் பூமியடைதலில் படுத்துறங்க ராஜயோகங்கிற வகையில் அந்த மேச ரிஷபம் மகர கடக கன்னி வீடுகளில் ராகு இருந்தாலும் யோகத்தை கொடுக்கும். இது போன்ற பல்வேறு பல கண்டிஷனில் பெரும்பாலும் இந்த ராகு தசையும் உங்களுக்கு வந்து கூடுதலான ஒரு கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பலன் சொல்லி அனுப்பி வைத்தேன். ஓகேங்களா? அன்புக்குரிய சோதிட ஆர்வலர்களே, ஃபோன் வழியாக நீங்கள் ஜாதக பலன், திருமண பொருத்தம், சாதகம் எழுதி கொரியர் அனுப்பி வைத்தல் போன்ற சேவைகளை நீங்கள் பெறலாம். அதுக்கு உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடத்தை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் சரி, Google Pay number, PhonePe number, cell number எல்லாமே nine seven one five one eight nine six four seven nine seven one five one eight nine six four seven அப்படிங்கிற எண்ணிற்கு நீங்கள் அனுப்பி வைத்தால் ஃபோன் வழியாக பெறலாம். வாய்ஸ் மெசேஜில் வேணாலும் வாய்ஸ் மெசேஜில் பேசி வாட்ஸ்அப்பில் போடப்படும். இல்லை சார் வீடியோ காலில் பெறலாம், வீடியோ கால்லையும் நீங்கள் பலனை பெறலாம். மேலும் இறையருளால் என்னால் எழுதப்பட்ட சோதிட புதையல் அப்படிங்கிற ஒரு புத்தகம் புத்தகம் வந்து எண்ணூற்றி அறுபத்தொம்பது பக்கம் நல்லா குவாலிட்டியான பேப்பரில் போட்டிருக்கேன். சோதிடம் படித்து கொண்டிருப்பவர்களுக்கு, சோதிடம் கற்றுக்கொள்ள விரும்புபவர்களுக்கு இந்த புத்தகம் பயனுள்ளதாக இருக்கும். புத்தகத்தோட விலை வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா, கொரியர் சார்ஜ் எழுபது ரூபா, மொத்தம் ஆயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா. நீங்கள் வந்து என்னுடைய ஜிபேயில் போட்டிருக்கும்போது முகவரியை வாட்ஸ்அப்பில் தந்தால் கொரியர் மூலமாக உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும். மீண்டும் சந்திப்போம். எல்லோரும் இன்பிற்றிருப்பதே அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம்.